Hey guys, welcome to my channel. Yes, auto gear மற்றும் ஆட்டோ பிரேக் சிஸ்டத்தோட இந்த சுசுகி WagonR Stingray பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. என்னதான் புதிய கார்கள் வந்தாலும் அதோட எல்லாம் புக்கெல்லாம் கிளியர் பண்ணி இன்சூரன்ஸ் டேக்ஸிகள் எல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய ப்ரைஸில் போய் நிற்கிது. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே இப்போ பாவிச்ச வாகனங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ பாவிச்ச வாகனங்களோட விலையும் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டான் வருது. அந்த வகையில் இந்த சுசுகி WagonR 2018ஆம் ஆண்டு வந்து 2018ஆம் ஆண்டே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குன்றும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாமே வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த சுசுகி WagonR பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. Okay guys, welcome back to my channel. Yes, இதில் கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி WagonR Stingray 2018. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலரில் செம்ம க்யூட்டாக நல்ல நீட்டாக விற்பனைக்காக இருக்குது. இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் 82,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 82,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதில் இருக்க வசதிகள் என்னென்னு பார்ப்போம். நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் CPPயில் இங்கிலீஷ் நம்பரில் தொடங்குது. ஓட்டோ கியர் மாடல், அப்புறம் ஓட்டோ பிரேக் சிஸ்டம் இதில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் காருக்கு போட்டுக்கிறாங்க. செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. Push start model, multi function steering இருக்குது. அப்புறம் பவர் ரிட்ராகபிள், அப்புறம் wing mirror, original fog light, dual air bag system இதில் இருக்குது. ஒரிஜினல் பாடி கிட் இருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. ஒரிஜினல் எலோவில், அதோட இந்த காரோட வந்த எலோவிலே அப்படி இருக்குது. Accident free vehicle. இலங்கையில் இந்த WagonR எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் கெலனியால் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் இல்லை, பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் நிற்கிது. அதுபோல் வெளிக்கு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே உங்களுக்கு நிற்கிது. நீங்கள் போய் நேராக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளீனாக கார் நிற்கிதுன்னு சொல்லி. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்குறத விட கார் இன்னும் பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும் நீங்கள் நேரவே பார்க்கும்போது.
இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க, அதாவது கேளனியால் இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். This is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்றல கட்டாயம் எடுக்க போகிற ஆட்கள்னு சொன்னால் இதை விட குறைச்சி தருவாங்க. இந்த வேகனாருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா 76,95,000, 76,95,000 இந்த வேகனாருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, நேரடியாக போய் பார்த்து நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். பிராண்ட் நியூ என்ன தான் ப்ரைஸில் போனாலும் உங்களுக்கு ஒரு வேறு வழி இல்லைன்னு சொன்னால் வாகனங்கள் இப்படி தான் விலையில் போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு ஓகே தானே? இப்போ வாகனம் எடுக்க போகிறவங்களுக்கு தெரியும் என்ன ப்ரைஸுக்கு எடுத்தால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், என்ன மாடல் இருக்கணுமெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த 76,95,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இது வேர்த் என்று நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாகவே கால் பண்ணி இந்த காரை நீங்கள் குறைக்கிறது அல்ல வாகனத்தை நேரவே பார்க்குறது சம்மந்தமாக நீங்கள் இந்த காரை விற்பனை செய்ய இருக்கிறவங்களுடைய நீங்கள் நேரடியாக கண்டாக்ட் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் ஆட்டோ பிரேக் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு டுவல் ஏர் பேக் இருக்குது. அதை பார்த்து டிரைவர் பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சர், டிரைவர் பக்கத்தில் பேசஞ்சர் எல்லாருக்குமே ஏர் பேக் சிஸ்டம் எல்லாம் இதில் இருக்குது. ஏசி எல்லாம் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் எல்லாமே, அதாவது எலோவிலேருந்து உள்ள இருக்க சீட்ஸ்லேருந்து எல்லாமே ஒரிஜினல், எந்த விதமான பார்ட்ஸுங்களுமே மாற்றப்படாமல் விற்பனைக்கு நிற்கிறதால உங்களுக்கு செகண்ட் ஓனர்னு சொல்லும்போது நீங்கள் தேர்ட் ஓனர் ஆவீங்க எடுத்தீங்கன்னு சொன்னால். அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் பரவாயில்ல, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் உடனே நம்பர் தரேன். நேரடியாக நீங்கள் கதைச்சு போய் கிளனியால் இந்த காரை பார்த்து எடுக்கிற நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க சார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள்.